புறா நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம Dindigul brothers farm என்ன சேல்ஸ் போஸ்ட் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஃபேன்சி பிஜியன்ஸ் சேல்ஸ் போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாட் லாட்டாக சேல்ஸ் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சிராஜ் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸில் இருக்கும். லாகூர் சைஸில் நல்லா ஹெவி சைஸில் இருக்கும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரீடிங் பேர், ஒரு சிங்கிள் மேல் இருக்குது. இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3500 ரூவா வரும். நல்லா குவாலிட்டியான பேர்களை போட்டிருக்கோம். வேணுன்ற நம்பர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நம்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட நிறையா ஃபேன்சி பிஜியன்ஸ் இருக்குது. நம்ம அந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் சேல்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். அதனால் வேணுன்ற நண்பர்கள் நம்ம சேனலை பார்த்து கேட்டு வாங்கிக்கலாம். நல்ல நல்ல புறாக்களையும் வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா சிராஜ் வந்து ஹெவி சைஸில் இருக்கும். ரெண்டு விரல் ரெண்டு கையில் பிடிக்கிற மாதிரி நல்ல சைஸில் இருக்கக்கூடிய பேர்களை போட்டிருக்கோம். இதெல்லாம் பேரே பார்த்தீங்கன்னாலே 2500 ரூவா இந்த ரேஞ்சில் விற்கிறாங்க. நம்ம லோ ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சீல்டு காப்பர் ப்ரீடிங் பேரும், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஃபேண்டில் அதுவும் ப்ரீடிங் பேரும் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா இது மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா 5500 ரூவா வரும். இதை நீங்கள் வந்து தனியாகவே பேர் வாங்கினீங்க அப்படின்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கூட தான் வரும். நம்ம வந்து லோ ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். அதனால் வந்து நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவும் நல்ல தரத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடிங் பேரும் உங்களுக்கு வந்து ரெண்டு சிக்கையும் காப்பாற்றக்கூடிய பேர், அந்தளவுக்கு குவாலிட்டியான பேர். இது பார்த்திங்கன்னா மொத்தம் பார்த்திங்கனாலே 5500 ரூவா தான் வரும். வேணுன்ற நண்பர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். நல்ல சைஸ்லேயும் இருக்கும், ஹெவி பூட்லேயும் இருக்கும். நிறையா புறாக்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கால்லாம் வந்து கேஜ் பிரீடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து காலில் இருக்க பாம்ஸ் எல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி தான் வளர்ப்போம். அதனால் நிறையா பேர் டவுட்டில் கேட்கலாம், ஏன் இதில் பாம்ஸ் இல்லை அப்படின்லாம் கேட்கலாம். நம்ம எப்பயுமே கட் பண்ணி வளர்க்குறனால அதோட டெய்ல் வந்து உடையாமல் ரத்தம் வராமல் இருக்கும் காலில். அதுக்காக வந்து நம்ம வந்து கட் பண்ணி தான் வச்சு வளர்ப்போம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி சைஸில் வரக்கூடிய அமெரிக்கன் ஃபேண்டில் தான். இதோடைய சிக்ஸு பார்த்திங்கனாலே நம்ம சேனலில் ஏற்கனவே சேல்ஸ் வீடியோ போட்டிருந்துருப்போம். அதனால் இந்த நல்ல ப்ரீடிங் பேரை மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்ற நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியன் ஒரு ஜோடி சிக்கும், கர்ணம் ஒரு ஜோடி ஓவரடி கர்ணம். ஓவரடி கர்ணம்லாம் பார்த்திங்கனாலே ஒரு பேரே பார்த்திங்கனாலே 1500, 1300 ரூவா சொல்லுவாங்க சிக்கு பேர். அதே மாதிரி ஆஸ்திரேலியன் பார்த்திங்கன்னா 1000 ரூபாய்க்கு கம்மி யாருமே தர மாட்டாங்க. நம்ம ரெண்டுமே சேர்த்து பார்த்திங்கனாலே உங்களுக்கு வந்து ரெண்டு ஜோடி சிக்குமே பார்த்திங்கனாலே 1500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். வேண்டுற நம்பர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட நிறைய புறாக்கள் இருந்து ஃபேன்சி புறாக்கள் இருக்குது. நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுன்ற நம்பர்கள் கேட்டும் வாங்கிக்கோங்க.
ஆஸ்திரேலியனோட பூட்டை பார்த்தீங்கனாலே தெரியும், சிக்கோட பூட்டை பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ இதில் லென்த்தில் இருக்குன்னு. இந்த மாதிரி குவாலிட்டியில் வந்து நீங்களாம் வாங்கணும்னா கண்டிப்பாக வந்து 1500 ரூபாவது சிக்கு சொல்லுவாங்க. நம்ம வந்து மொத்தமே பார்த்தீங்கனாலே ரெண்டு ஜோடி சிக்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு 1500 ரூவா தான் போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஹோமர் ஒரு மேலும் கர்ணம் ஒரு ப்ரீடிங் மேலும் போட்டிருக்கோம், பறவை அடி கர்ணம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கட்டிங் முதினா ஒரு பேர் போட்டிருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு பறவைன்றது தவிடாலும்பாங்க, இல்லைன்னா டைமிங்கும்பாங்க. அந்த பறவை தவிடாலு சேல்ஸுக்கு அதுவும் போட்டிருக்கோம். மொத்தமாகவே இது டோட்டலாகவே பார்த்தீங்கனாலே 2700 ரூவா தான். மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்குது. இந்த 5 பீஸோட விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2700 ரூவா தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு பீஸுன்னு நீங்கள் எடுத்தீங்கனாலே 3000 ரூவா கணக்கு வரும். அது இல்லாமல் பார்த்தீங்கனாலே ஒரு பீஸோட விலை எப்படியுமே வந்து 700 ரூவா கம்மி யாருமே தரமாட்டாங்க. 1500 ரூவா பேர் கம்மி யாருமே தரமாட்டாங்க. நம்ம ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வேணுன்ற நம்பரில் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தரமான புறாக்களை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இன்னும் இதே மாதிரியே நம்ம நிறையா வெரைட்டிஸில் புறாக்கள் வந்து சேல்ஸ் போடுவோம். மறந்துடாமல் நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் வேணுன்ற நபர்கள் உங்களுக்கு தேவையான புறாக்களை கேளுங்க. நம்ம கண்டிப்பாக அவங்க முறையில் நம்ம நண்பர்கள்ட்ட கேட்டு வெளியிலிருந்து எடுத்து கொடுக்கப்படும். மறந்துடாமல் நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.